Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 14வது பாடலை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை அனுபவிப்போம். கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய், மெய் வாய் விழி நாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே என்பதாக பாடல் அமைகிறது. தொடர்ந்து நாம் பதவுரையை சிந்திப்போம். மனமே ஏ மனமே, மெய் உடம்பு, வாய் வாய், விழி கண், நாசி மூக்கு, செவியாம் காது ஆகிய ஐவாய் வழி செல்லும் அவாவினையே, ஐம்பொறிகளின் வழியே செல்லும் ஆசைகளை ஒழிவாய் ஒழிவாய், முற்றிலும் விடுவாய் விடுவாய். அதனால் கைவாய் கதிர்வேல் திருக்கரத்தில் ஒளி பெற்ற வேலாயுதத்தை உடைய முருகன் கடல் பெற்று முருகப்பெருமானுடைய திருவடியை பெற்று உய்வாய் உய்தி பெறுவாயாக என்று பொருளமைகிறது. ஏ மனமே, மெய் வாய் கண் மூக்கு செவி என்ற ஐம்பொறிகளின் வழியே சென்று உலக இன்பங்களை நுகர வேண்டும் என்ற ஆசைகளை அறவே விட்டொழிவாயாக. அதனால் வேலை திருக்கரத்தில் ஏந்திய முருகப்பெருமானுடைய திருவடியை பெற்று உய்தி பெறுவாய் என்று திண்ணமுறக் கூறுகிறார். தொடர்ந்து நாம் விரிவான விளக்கத்தை சிந்திப்போம். கந்தர் அனுபூதி 7வது பாடலில் மனதை விழித்து முருகனை நினைத்து கொடு என்று உபதேசித்தார். இந்த பாடலில் மனதை விழித்து அவ்வாறு கொடுப்பதற்கு அவா தடையாக நிற்கும். அவாவற்றாரே அறம் செய்வர், ஆதலால் அறம் புரிய தடையாக நிற்கும் அவாவை விடு என்று உபதேசிக்கிறார். முதலில் வரும் சொற்றொடர் கைவாய் கதிர்வேல் முருகன். ஞான பண்டிதனாகிய முருகப்பெருமான் ஞானமே ஆகிய வேலாயுதத்தை அடியார்க்கு வழங்கும் பொருட்டு தமது திருக்கரத்தில் ஏந்தியுள்ளார். இங்கே கதிர் என்பது ஒளியை குறிக்கும், அதாவது ஞானமாகிய ஒளியை குறிக்கும். தொடரும் சொற்றொடர் கழல் பெற்று உய்வாய் என்பதாகும். முருகனுடைய திருவடி நான் எனது என்ற அகங்காரம் மமகாரமற்ற இடமாகும். யான் எனது என்ற அற்ற இடமே திருவடியா என்று கந்தர் கலிவெண்பா கூறுகிறது. முருகன் திருவடி பெறுவது என்பது அகங்காரமும் மமகாரமும் அறுவது என நாம் உணர வேண்டும். இந்த இரண்டும் அற்ற இடத்து திருவருள் பதிகின்றது. இங்ஙனம் முருகன் திருவடியை அடைவதற்கு தடையாக நிற்பது அவா முதலிய குற்றங்களாகும். அதனால் அடுத்த அடியில் அவா அறுத்தலை உபதேசிக்கின்றார். நிறைவாக வரும் சொற்றொடர் ஒழிவாய் ஒழிவாய் மெய் வாய் விழி நாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே என்கிறார். மெய் வாய் கண் காது நாசி என்ற ஐம்பொறிகளின் வழியே மனம் வெளிப்பட்டு உலக இன்பங்களை நுகர அவா உறுகின்றது. இனிய சயனத்தை உடம்பும் இனிய சுவைகளை வாயும் நறுமணத்தை நாசியும் நல்ல காட்சிகளைக் காண கண்ணும் இனிய கானங்களை கேட்க செவியும் விரும்புகின்றன. இந்த மெய் வாய் கண் நாசி செவி என்ற ஐம்பொறிகளின் வழியே சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்ற ஐம்புலன்களை நாடுகின்றது மனம். ஐம்பொறிகளின் கொடுமைகளை கந்தரலங்காரத்திலும் கூறுகின்றார். ஓர ஒட்டார் ஒன்றை உண்ண ஒட்டார் மலரிட்டுன தாழ் சேர ஒட்டார் ஐவர் செய்வதன் யான் என்று கூறுகின்றார் அருணகிரிநாத பெருமான். எல்லா வகையான துன்பங்களையும் தருவது அவாவே ஆகும். ஆதலால் துன்பமின்றி வாழ வேண்டுமாயின் அவாவை அறுக்க வேண்டும். அவா இல்லார்க்கு இல்லாகும் துன்பம் அஃது உண்டேல் தவா அது மேன்மேல் வரும் என்று திருவள்ளுவரும் திருக்குறளில் இயம்புகிறார். மெய் வாய் கண் மூக்கு செவி எனப் பெயர் பெற்ற ஐவாய வேட்கை அவாவினை கை வாய் கலங்காமல் காத்து உய்க்கும் ஆற்றல் உடையான் விளங்காது வீடு பெறும் என்று நாலடியாரும் கூறுகிறது. மனமே, அவாவை அறுத்து முருகன் திருவடியை பெற்று உய்வாயாக என்பதே இப்பாடலின் ஆழ்ந்த பொருளாகும். நாளைய நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 15வது பாடலின் பொருளை நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 14வது பாடலையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.